Bro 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 ஒரு நிமிஷம் இல்லைங்க, இதெல்லாம் அப்படியே மறந்துட்டு போறீங்க பாருங்க.
இதெல்லாம் என்னோடது இல்லை ப்ரோ.
ப்ரோ உங்கள் இதுதான் ப்ரோ. நீங்கள் இப்போ டிஸ்பிளே மாற்றுறீங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம் ப்ரோ.
ஆமாம். என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
உண்மையிலே நம்ம மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸில் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றுனீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய ஜம்போ ஸ்பீக்கர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ultra seven stop smart watch ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ப்ளூடூத் பூம் ஹெட்செட் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. ப்ளூடூத் ஹெட்செட் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. AirPods, mobile back case, wire headset, three in one U S B cable, புது டிஸ்பிளேக்கு புது லெவன் டி டெம்பர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இங்கே ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றுறீங்க அப்படின்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு மாற்றினாலே போதுங்க. ஒன் இயர் வாரண்டி கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐட்டம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இல்லை எனக்கு ஆஃபர் வேணாம்ப்பா அப்படின்னீங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இங்கே டிஸ்பிளே வந்து மாற்றி கொடுக்குறாங்க. நம்ம மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃப்ரான்ச்சைசி வந்து இப்போ வந்து இருக்குங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா வந்து ஷாப் இருக்கனால கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கு. எந்த ஊர்லெல்லாம் வந்து ஷாப் இருக்கோ அங்கே போய் நியர்பை நீங்கள் வந்து இந்த ஆஃபருக்கே வந்து நீங்கள் மாற்றிக்கலாங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிங்க. மேலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்க, கான்டாக்ட் பண்ணிக்கங்க.